கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. தியானத்திற்காக 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 16, 17வது வசனம். ஆனபடியினாலே நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை. எங்கள் புறம்பான மனுஷனானது அழிந்தும் உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது. மேலும் காணப்படுகிறவைகள் அல்ல, காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கனமகிமையை உண்டாக்கிறது. அதாவது இன்னைக்கு நம்ம அநேகர் பலவித உபத்திரவம் பாடுகளை போகும்போது சோர்ந்து போயிடுறோம். ஆனாலும் கர்த்தர் எதற்காக நம்மள அனுமதிக்கிறார்னா, நம்மளுடைய நாளுக்கு நாள் நம்மளுடைய உள்ளார்ந்த மனிதன் வந்து புதுப்பிக்கப்படும், நம்மளுடைய சுவாபம் மாறும். அதற்காக கர்த்தர் அனுமதிக்கிறார். இன்னொரு காரியம், பரலோக வாழ்க்கைக்கு நம்மளை ஆயத்தப்படுத்தும்படியாகவும் கர்த்தர் சில காரியங்களை நம் வாழ்க்கையில் அனுமதிக்கிறார். அது சீக்கிரத்தில் நீங்கிவிடும். இந்த லேசான உபத்திரவம் உங்களுக்கு நித்திய கனமகிமை உண்டாகும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.